அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இறுதி காலம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் பீவி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 2 ஆண் குழந்தையும் 4 பெண் குழந்தையும் ஈண்டெடுத்தார்கள். ஆண் குழந்தைகளில் இருவரும் சிறு வயதிலே மரணம் அடைந்து விட்டார்கள். ஹஜரத் காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர்தான் நபிகள் நாயகம் அவர்களின் முதல் மகன் ஆவார்கள். இதனால் ரசூலுல்லாஹின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபுல் காசிம், காசிமின் தந்தை என்னும் சிறப்பு பெயர் கிடைத்தது. காசிம் அவர்கள் நடக்க ஆரம்பமானது மரணம் அடைந்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூத்த மகள் ஆவார்கள். ஹஜரத் அப்துல்லாவும் சிறு வயதிலே இறந்து விட்டார்கள். 2 புதல்வர்களும் நபித்துவத்தின் காலத்தில் பிறந்தார்கள். தைப், தாஹிர் என்னும் சிறப்பு பெயர்கள் கொண்டு இருவரும் அழைக்கப்பட்டு வந்தனர். அன்னை ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை ஃபாத்திமா ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா இவர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆண்டுக்கு மூத்தவர்களாகவும் இளையவர்களாகவும் இருந்தனர். அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குழந்தைகளை அதிகம் அன்புடன் நேசித்து வந்தார்கள். அன்றியும் உலக செல்வமும் அவர்களுக்கு கை கொடுத்தது. நல்ல திரவியமிக்க சீமாட்டியாகவும் இருந்தார்கள். மேதை மரியாதைகளும் இருந்தன. எனவே அக்காபா தேசத்து பணிப்பெண்ணான சல்மா என்பவரை தமது குழந்தைகளை வளர்க்கும் தாயாக நியமனம் செய்தார்கள். பிள்ளைகளுக்கான சர்வ பணிவிடைகளையும் சல்மா அவர்களை கவனித்து வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரில் அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தனிப்பட்ட சில சிறப்புகளும் இருக்கின்றன. இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் மனைவி ஆவார். பீவி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருமணமாகும் போது வயது 40. இவர்கள் ஜீவித்திருக்கும் வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறு விவாகம் செய்து கொள்ளவில்லை. ஹஜரத் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு நீங்களாக மற்ற குழந்தைகள் எல்லாம் அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்தனர். அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விவாகத்துக்கு பின் 25 ஆண்டுகள் ஜீவித்திருந்தார்கள். நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டின் முதல், அதாவது ஹிஜ்ரத்து 3ஆம் ஆண்டு முன் ரமலான் மாதம் 11ஆம் நாளில் மரணம் அடைந்தார்கள். இது சமயம் அன்னை கத்தீஜாவின் வயது 64 ஆகும். இதுவரை ஜனாசா தொழுகை விதியாக்கப்படவில்லை. ஆகையால் அன்னை கத்தீஜாவின் தேகம் அப்படியே கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் தாங்களாகவே இறங்கி பிரேதத்தை பூமியில் வைத்தார்கள். அன்னை கத்தீஜாவின் கப்ரு கல்லறை ஜுஹான் என்னும் ஸ்தலத்தில் இருக்கிறது. பொதுஜன முஸ்லிம்கள் இதை தரிசனம் செய்தும் வருகின்றனர். அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணத்தினால் இஸ்லாம் புதியதொரு சகாப்தம் இறங்கியது என்று கூறலாம். இத்துடன் அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாறு முடிவடைகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாம் மனைவியான அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாறு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.